அப்படியே பிளாங்காக இருந்தேன் விஜய் சார் வந்து என்னடா பாக்குறேன்னாரு இல்ல உங்களுக்கு கதை தெரியும் நீங்கள் என்னென்னா டவுட் கேட்கலாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது நான் என்ன கேட்குறது ஏ இவ்வளவு நாள் ஷூட்டிங் பண்ணி கதை தெரியல நான் எப்படி நான் பிரபுடே நீ வாங்குறா நீ என்ன சும்மா பண்ணுறேன்ட்டு அதுலயுமே தளபதி சாரோட உங்களுக்கு அதிகமான ஹீரோயின்ஸ் பேர் இருக்கா இல்ல அப்படி இல்ல ஓரளவுக்கு வெங்கட் பிரபு இருந்து ஒரு கதை சொன்னதில்லை இது ஒன்றும் கேட்டா வந்து இன்னைக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்லுவார் அவரு அதே மாதிரி வந்து சும்மா வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கும்போது வந்து கார் வந்துருக்கு நாங்கள் பார்த்தா இவன் மேக்கப்பு கிட்லாம் எடுத்துக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருந்தான் இனோவா மாறிடுச்சு இவெல்லாம் நான் சொல்லிட்டு போவேன் அப்படின்னு ஷூட்டிங் போவேன் கொஞ்சம் இந்த வேலைலாம் பாருங்கட்டு அவன் சொல்லிப்பான் இந்த மாதிரி இந்த எல்லாம் வருவாங்க கொஞ்சம் பார்த்து இந்த பில்லாம் செட்டில் பண்ணா நான் ஷூட்டிங் போயிட்டு வேண்டிய படமும் எல்லாம் பெரிய படம் சொல்லிட்டு இருப்பான்

தமிழ் சினிமாவில் வரல ஸோ டெஃபினட்டாக வந்து இது வந்து ரொம்ப ஹேட் ஹிட்டிங்காக இருக்கும் ஓ இப்படி ஒன்று இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு அதில் நிறைய ஃபீமேல் கேரக்டர்ஸ் தான் வந்து இந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணுறது நான் ஒரு சின்னதாக ஒரு சப்போர்ட்டிங் மாதிரி இருக்கும் அந்த படத்தில் எப்பயுமே ஒன்று இருந்தாவே பயங்கரமாக கலாச்சி கலகலப்பாக கொண்டு போய்டுவீங்க அது மூணு மூணு ஹீரோயின் வேறு இல்லை சைலண்ட் ஆக்கி வச்சிருக்காங்க சரக்கு வர போட்டுன்னு மூணுமே கிடைக்கல அதுதான் ஒரு ஹீரோயின் வந்து ஒரு மூணு நாள் தான் ஷூட்டிங் இவங்க அதுக்கப்புறம் காணும் திருப்பி சரக்கு அடிக்கிற சீன் போயிட்டேன் இவங்க வந்து போலீஸ் அவங்க ஒரு மதர் கேரக்டர் ஸோ ஹீரோயின் அந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின் அந்த டியூட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஒரு டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர் இருக்கும் படம் சார் வேற வேற டீம் நீங்க சொல்லிட்டீங்க அப்ப நீங்க இத பத்தி சொல்லி ஆகணும் தலபதி 68 ஆ ஷூட்டிங் போயிட்டு இருக்குங்க நல்லா நல்லா போயிட்டு இருக்கு உங்க ரோல் என்ன சார் அதுதான் ஆக்சுவலி நீ நீங்க கரெக்டாக கேட்டீங்க இதான் வந்துட்டு ஏதாவது ஒரு சீக்வன்ஸ் ஒன்று எடுத்துட்டு இருந்தாங்க எடுத்துட்டு இருக்கும்போது விஜய் சார் கேட்டார் ஸோ வந்து இப்போ வைபவ் இவன் எனக்கு தெரியும் இல்ல ஆல்ரெடி அண்ணாம நீங்க அந்த சீன்ல வந்து பார்த்ததுக்கு அப்புறம் இவன் நீங்க பார்த்தது உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் அப்படின்ட்டு அப்படியே பிளாங்காக நின்று இருந்தேன் நான் பிரபு வந்துட்டு பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தாரு இந்த மாதிரி ஆனண்ணே அது இங்கே வந்து இதுக்கப்புறம் அது போய் இதுக்கப்புறம் அப்படி நீங்கள் கரெக்டாக இவனை பாக்குறீங்கன்ற பார்க்குறீங்கன்ற மாதிரி எதோ சொன்னார் பிளாங்காக இருந்தேன் விஜய் சார் வந்து என்னடா பாக்குறேன்னாரு இல்ல இல்லை உங்களுக்கு கதை தெரியும் நீங்கள் என்னென்ன டவுட் கேட்கலாம் ஒண்ணுமே ஒன்றுமே தெரியாது நான் என்ன கேட்கறதே ஏ இவ்வளோ நாள் ஷூட்டிங் பண்ணி கதை இல்லை நான் எப்படி பிரபுடே நீ என்ன சொன்னேன்ட்டு ஸோ அந்த தான் எனக்கு கதை தெரியும் பட்டு ஒன்று தெரியும் பயங்கரமாக வருது ல அதுல ஒரு டவுட் இருக்கு அதுலயுமே தனுபி சாரோட உங்களுக்கு அதிகமான ஹீரோயினஸ் பேர் இருக்கா இல்ல அதே மாதிரி ரஜினி சார் படத்துல நடிக்கிறதா சொன்னாங்க எந்த படம் கேலி பட்டே சார் நீ சொன்னது உண்மை அதிலே என்ன மாதிரி எதுவும் இல்ல சரி நெக்ஸ்ட் யாராச்சும் ரெண்டு क्वेश्चन மட்டும் கேங்களா டைம் இல்ல அப்படி இல்லை ஓரளவுக்கு வெங்கட் பபு ஃபர்ஸ்ட்ல இருந்து அவர் கதை சொன்னதில்லை இதுவரம் கேட்டால் வந்து இன்னைக்கு தெரியலாம் அப்படின்னு தான் சொல்லுவார் அவர் அதே மாதிரி வந்து இப்போ வந்து பெரிய படம் பண்றதுனால வந்துட்டு உனக்கு கதை எல்லாம் தெரியணுமா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாரு ஃபர்ஸ்ட்லேருந்து இருந்து வந்து இது கதை சொன்னதில்லை சரோஜால நடிக்கும்போது எல்லாம் வந்து ஓடிக்கிட்டே இருப்போம் நைட் ஆனா திருப்பி வந்து ஈவினிங் ஷூட்டிங் போகும்போது சரண் சரண் எல்லாம் கேட்கும்போது இன்னைக்கு என்ன இருக்கும் அதே தாண்டா ஓட்டு மேலே ஓடி அங்க இருந்து இங்கே இங்க இருந்தாங்க ஓடிக்கிட்டே இருப்போம் தாலியை விட்டுருவாங்க போயிட்டு திருப்பி நாளைக்கு வந்து ஓடலாம் அப்படின்னு இருக்கும் ஸோ படம் பார்த்தா தான் தெரியும் ஜென்ரலா வெங்கட் பிரபு படம் உங்க வீட்டில் அவங்க அண்ணன் பெரிய ஒரு மேக்ஸ் வில்லனா இருக்காரு வண்டி வரும்போது பிக்கப் உங்களுக்கு வண்டி பிக்கப் பண்ண வருமா அவருக்கு ஆச்சு ரீசெண்டா ஆச்சு கொஞ்ச நாள் நடுவில் அப்படி வந்து சும்மா வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கும்போது வந்து பேர் வந்துருக்கு நாங்கள் பேர் வந்துருக்கு அந்த மாதிரி யாரும் சொல்லவே இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன் சரி ஒரு ஒரு நம்பிக்கையில தான் போனேன் யாரோ ஒருத்தர் அடிச்சாரு கதை சொல்லணும்ட்டு அவரு வந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணேன் அப்போ இவன் கிட் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருந்தான் இன்னோவா மாறிடுச்சு கொண்டா இதெல்லாம் நான் சொல்லிட்டு போவேன் நான் ஷூட்டிங் போறேன் கொஞ்சம் இந்த வாரெல்லாம் பாருன்ட்டு அவன் சொல்லிருப்பான் இந்த மாதிரி இந்த இவங்க எல்லாம் வருவாங்க கொஞ்சம் பார்த்து இந்த பில்லாம் செட்டில் பண்ணி நான் ஷூட்டிங் போயிட்டு வந்தேன் எந்த படம்னு எல்லாம் பெரிய படம் சொல்லிட்டு இருப்பான் ஸோ அதனால் கொஞ்சம் அடக்கி வைக்கிறாங்க என்ன <laughs> சார் <laughs> சார் ஆக்சுவலி அவ்வளோ அண்ணாடி சொன்ன மாதிரி ஸோ இந்த படம் இந்த இந்த படம் வந்து ரொம்ப கன்டென்ட்டா கொஞ்சம் புதுசா இருக்கும் ஆடியன்ஸ்க்கு ஸோ அத கன்வே பண்ற முதல் என்னதான் கதையை நாங்க ரெடி பண்ணி பிரைண்ட் த ஸ்கிரீன் நாங்க ஒர்க் பண்ணாலும் ஸோ அதை ஒரு மீடியமா பயன்படுத்துறது வந்து ஆர்டர் தான் சோ ரொம்ப யூஷுவலா த்ரில்லர் அண்ட் ஒரு டார்க் ப்ளேவர்ஸ் மூவிஸ் வந்து இவங்க தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்ப்ளேட் ஒண்ணு இருக்கு த்ரில்லரா இந்த ஆக்டர் சூப்பரா பண்ணுவாருப்பா எங்களுக்குமே ப்ரொடியூசர் கிட்ட கதை சொல்லும் போது ஒரு அஞ்சு ஹீரோ அவரும் சொன்னாரு சாரம் இவங்க எல்லாம் பண்ண சூப்பரா இருக்கும்பா அப்படின்னாரு ஆக்சுவலி நாங்க அத இல்ல அந்த இது கண்டிப்பா கிடையாது ஏன்னா ஒரு பண்ணவே இல்லை இல்ல இந்த ஸோ சோ அது வந்து பண்ணவே கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தோம் ரொம்ப ஹெனஸா சொன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நாங்க சூஸ் பண்ணது வைபவன் சூஸ் பண்ணிருந்தா நான் சொல்றது மது சார் இதுக்குள்ளே பிக்சேக் வைபவ சார் போட்டோ வச்சு தான் நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து அப்ரோச் பயலாக் கவுண்டர் அடிச்சுக்கிட்டு இப்போ எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி மாதிரிதான் இருப்பாள் இடியா கதை சொல்லி முடிச்சேன் எனக்கு செட் ஆகும்மா அது ரொம்ப சீரியஸா இருக்கே சரி ஓகே கதை நல்லா இருக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு எப்படி என்ன மாதிரி அப்படின்னும் போது நான் அவருகிட்ட சொன்னது ஒன்னே ஒண்ணுதான் அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லல இப்ப நீங்க கதை கேட்கும் போது நீங்க எப்படி நான் இவ்வளவு சீரியஸா கேட்டிங்க இதே மாதிரி எனக்கு ஸ்பாட்ல கேமரா முன்னாடி இருந்துட்டாலே ஐ வில் பி ஹாப்பி சோ இது நம்ம கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆயிடும் அண்ட் அந்த லுக்கு சோ சால்ட் அண்ட் பேப்பர் லுக் வந்து ரொம்ப பெருசா பண்ணலனாலும் மைல்யூட்டா சின்ன ஒரு டிஃபரன்சியேஷன் இருக்கும் நீங்க ட்ரைலர் பார்க்கும் போது தெரிஞ்சிருக்கும் சோ அந்த லுக்கும் நாங்க அழகா செட் பண்ணி கலர் பேலட் அண்ட் மேக்கிங் வைஸ் அதான் சொன்னேன் மொத்த குரூமே உட்காந்து மீட்டிங் வச்சு இப்படிதான் இந்த படம் வரப்போகுதுன்றதுல ரொம்ப கான்சியஸா தான் இந்த படம் பண்ணேன் அண்ட் ஒன்ஸ் அகைன் நான் திருப்பி திருப்பி அங்கே ஒரு தடவை சொன்ன இங்கேயும் சொல்றேன் ஸோ பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணாதான் அவங்க நல்லா படம் பண்ணுவாங்கன்ற ஒரு மித்து இருக்கு ஸோ டெஃபினட்டா இந்த படம் மேக்கிங் படம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது வந்து ஆடியன்ஸ் அண்ட் நீங்க டிசைட் பண்ணுவீங்க அது எனக்கு நம்பிக்கை இருக்கு பட் மேக்கிங் வைஸ் இந்த படம் டெக்னிக்கலா ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணிருக்கும் ஸோ அதுதான் நான் இங்க திருப்பி நான் சொல்ல விரும்புறேன் ஸோ பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணாதான் இவங்க இந்த நல்ல படம் பண்ணுவாங்க மேக்கிங்கா மிரட்டுவாங்கன்ற ஒரு விஷயம் வந்து அதுக்கு ஒரு மாதிரி இருக்கு வேற ஒண்ணும் இல்ல தேங்க்யூ அடுத்து சரஸ்வதி மேனன் தனியாக ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டா அந்த பிரஸ் மீட் முடிச்சுக்கலாம் பின்னாடி இருக்கவங்க யாராச்சும் கேக்குறீங்களா யாராவது கொஞ்சம் சீக்கிரம் வாங்க தானியோர் சரஸ்வதி ரெண்டு பேரும் கொஞ்சம் சொல்லுங்களேன் வைபவ் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் என்ன கொஞ்சம் சொல்லுங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு ஜென்ரலி வைபவ்னா வந்து ஜாலியா அவங்களுக்கு ப்ராப்ளம் வேற இருக்கு சோ எப்படி மேனேஜ் பண்ணாங்க அவங்களுக்கு இல்ல இல்ல ஓகே இப்போ பான் இந்தியன் ஃபிலிம்ஸ் தான எல்லாம் புரியும் சோ ஊதாரி தரமா அந்த மாதிரி சுத்திட்டு இருக்கிற கை வைபர்ஸ் லைக் தட் சோ ஃபர்ஸ்ட் டைம் யூ சீயிங் இஸ் எ வெரி சீரியஸ் கரெக்டர் தெரியுமா ஓகே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பாத்த உடனே வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு நீங்க செட்ல ரொம்ப காமா பேஷண்டா இருக்காங்க ஆமா சரி தமிழ் தெரியும் நீங்க பேசலாம் நல்லா நம்ம ரொம்ப குருவி ஃபீலிங் படம் வந்து was நான் எப்பவும் யோசிப்பேன் ரொமான்டிக் காமெடி இல்ல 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 இல்ல

அங்க சொன்னா யாருமே அந்த பார்ட்டி கேக்கவே இல்ல நீங்க ஏன் சொல்லுங்க சொல்லுங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அமெரிக்கால ஒரு சரி அவர் வைஃப் வந்து சாரி அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஹார்ட் அவங்க வைஃப் வந்துட்டு ஒரு மீட்